வணக்கம் சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் தலைமையில் என் சுரேஷ்குமார் ஏற்பாட்டில் ஒன்பதாவது மேற்கு வட்ட அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு நடைபெற்றது வரவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைப்பதற்காக அதிமுகவில் பல்வேறு வியூகங்கள் வகுக்கப்பட்டு வருகிறது இந்த வகையில் அதிமுகவில் போத்து வாரியாக ஒன்பது பேர் கொண்ட போத்து கமிட்டி நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளது திருவெற்றியூர் அதிமுக கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட ஒன்பதாவது மேற்கு வட்டத்திற்கு திருவெற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக செயலாளர் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் தலைமையில் இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை திருவெற்றியூர் கிராம தெருவில் அமைந்துள்ள கவின் பார்ட்டி ஹாலில் ஒன்பதாவது மேற்கு வட்ட அதிமுக செயலாளர் என் சுரேஷ்குமார் ஏற்பாட்டில் இருநூற்றி ஐந்து இருநூற்றி ஏழு இருநூற்றி எட்டு இருநூற்றி ஒன்பது இருநூற்றி பதினொன்று இருநூற்றி பதிமூன்று மற்றும் இருநூற்றி பதினான்கு ஆகிய ஏழு பூத்துகளுக்கான பூத் கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது கலந்தாய்வு கூட்டத்தில் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் டி புவன் வடிவில் டி தனசேகரன் ஏ நவாஸ் அக்பர் கலந்து கொண்டு பூத்து வாரியாக தனித்தனி வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கினார்கள் தொடர்ந்து வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற தலைப்பில் துண்டறிக்கைகள் வழங்கி பொது மக்களிடம் கருத்து கணிப்பு கேட்கும் விதமாக பிரச்சாரம் செய்வது மாதந்தோறும் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை புத்து கமிட்டி கூட்டம் போடவும் வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் அதிமுகவின் சாதனைகள் உள்ளிட்ட செய்திகளை வெளியிட்டு வரவேற்கின்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி முழு மூச்சாக செயல்பட வேண்டுகோள் வைத்தனர் இந்நிகழ்ச்சியில் மா சுந்தர் ஜமுனா ராணி வசந்த் ஆகியோருடன் அதிமுக வட்ட செயலாளர் எஸ்மா அரசு மற்றும் ஒன்பதாவது மேற்கு வட்டத்தைச் சேர்ந்த அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள் மாவட்டம் பகுதி வட்ட அதிமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்